கொரோனா வந்த குறந்த மாதிரி நான் கூப்பிடியா இடி ரெண்டு பேட்டரி புடிக்கிட்டா அதோட நீ பேசவே மாட்டேன் இப்ப நான் நிம்மதியே தூங்க போறேன்

ஃபர்ஸ்ட் அது என்னன்னு பாப்போம் கூகுள் அசிஸ்டன் ஊர்ல கை எல்லாருக்கும் அழகான வாய்ஸ குடுக்கும் ஆனா எனக்குன்னு பாரு ஜென்ஸ் வாய்ஸ் குடுக்குது ஓ மூஞ்சிக்கு இதுவே ரொம்ப அதிகம் ஆமா ஆமா அதிகம்தான் முதல்ல வந்த விஷயத்த பாப்போம் கால் அட்டன் பண்ணுவோம் ஹலோ ஹலோ ஏன்பா டெக்ஸ்ட் தான் வந்திருக்கு முதல்ல கைய கீழே போடுப்பா ஓய்யோ டெக்ஸ்ட் ஃபார்மட்டா நான் MP3 ஃபார்மட் நினைச்சனே சரி ஃபர்ஸ்ட் என்ன மெசேஜ் பாப்போம் ஹாய் டியர்

அல்ல எழுந்து வாய் கழுவாம வாட்ஸ்அப் பாக்குற ஃபேஸ் வாஷ் பண்ணாம ஃபேஸ்புக் பாக்குற டீ குடிக்காம ட்விட்டர் பாக்குறேன் இன்ட்ரெஸ்ட் இல்லாம இன்ஸ்டாகிராம் பாக்குறேன் நீ என்ன பேசுறியா

பேட்டரி லோவா நீ என்னென்னா பேசுன்னு நினைச்சியோ அதெல்லாம் பேசிட்டேன் நான் ஏதாவது பேசினா மட்டும் பேட்டரி லோ பேட்டரி லோன்னு சொல்றியா முதல்ல இது அந்த சார்ஜ் வயரை பிடுங்கி போட்டுற அதோட நீ பேசவே மாட்டேன் ஃபோன் பார்க்குற மாதிரி டிவியை பார்த்தா எவ்வளவு ஜாலியா அந்த நாள் போகும் சரி வா நம்ம டிவி பார்ப்போம் எங்க ரிமோட்டு ரிமோட்டே காணவே அதோ இருக்கா சரி நம்ம ரிமோட் பார்க்கலாம் கேவியோ சோழ நேருப்போ அவர் என்னை தாங்கிடுவா

ஆண்டு வரையில ஏசிக்கு சாமித்தனால் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன் ஆதி ஆகம ஒன்னு என்ன சொல்லுதுன்னா சே ஆதி அவன் தாண்டி யாத்ராவும் லேவியர் என்ன ஆகும் வரைக்கும் வந்துட்டா ஆதி தான் இப்போ ஐயோ டிவி ஆஃப் பண்றேன் ரிமோட் ஒர்க்கே ஆகும் முதல்ல ஒரு குதிரை மட்டும் வாங்கணும் என்னையா என்ன ஏன் டீச்சர் பண்ண தெரியலை படுக்கும் போது உட்காரும் போது கையில வச்சுக்கிறேன் அப்புறம் போட்டு உழைச்சிரேல் ஆளாக்கா இருந்துட்டு நீ என்னையே ரெண்டு நீ பேசவே டேவிட் யாரு என்ன தெரியுதா பைபிள் உங்களை தெரியாம இருக்குமா அதான் நான் கிறிஸ்டியனா பறந்திருக்கேன் பைபிள் கூட தெரியும் பெரிய அசிங்கம் உங்களை நல்லாவே எனக்கு தெரியும் பைபிள் நல்ல வேலை என்ன ஞாபகம் வச்சிருக்கே கொஞ்ச நாளா டிவி செல்போன் வந்ததும் அதுங்களுக்குதான் அதிக நேரத்தை செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டேன் நீ மாறிட்ட மாறிட்டேவி என்ன சொல்ல வரீங்க இப்ப உனக்கு இதுதான் ஆயிடுச்சுல ஆமா இது இல்லாம எப்படி லைஃப் விட்டுறது பைபிள் ஆமா அவனுக்கு என்ன தேவையோ தேவன நாங்க கொடுத்துட்டு அவன் துக்கமா இருந்தா நாங்க வந்து காமெடி சேனல் போட்டு காட்டுறோம் அவன் சோகமா இருந்தா லவ் சாங் போட்டு காட்டுறோம் அவன் போர் அடிச்சா காட்டுறோம் அதெல்லாம் உங்களால காட்ட முடியுமா ஆமா ஆமா தான் நிறுத்து அவன் உன்னை விட அதிகமா என்னதான் நீ பழைய ட்ரெண்ட் நான் தான் புது ட்ரெண்ட் ஆமால அவன் போட்ட ட்ரெஸ்ல இருந்து என் மூலயமா தான் ஆர்டர் பண்றான் அவன் யா கிட்ட பேசணும் நினைச்சா கூட என்ன தான் கால் பண்றான் இவ்ளோ ஏன் அவன் பாத்ரூம் போகும்போது கூட என்னதான் கூட்டிக்க போறான் அய்யோ பப்ளிக் எல்லாம் சொல்லாதீங்க சும்மாங்க நியூஸ் தாங்க பாப்பான் அதுதாங்க உண்மை அப்போ உனக்கு இதுதான் ரொம்ப பிடிச்சிருக்குல எப்படி ரன் அப்போ உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேக்கட்டா இதெல்லாம் வச்ச ஆண்டவர் கிட்ட பேச முடியுமா முடியாது பைபிள் அதான் சொல்றேன் நீ ஆண்டவர் தூரமா போயிட்ட நீ டேவிட் இல்ல பைபிள் நான் மாறல இல்ல டேவிட் நீ மாறிட்ட நீ ரசிக்கப்பட்டிருக்க யாரை முதல தேடுவ காலையில அலாரம் அடிச்சு எழுந்த உடனே தான் முதல்ல தேடுவ நீ ஜபத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்திருந்த வேத வாசிப்புக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்திருந்த ஆண்டவரை தான் நீ முதல் இடத்துல வச்சிருந்த ஆனா இப்போ யாருக்கு நீ முதல் இடத்த குடுக்கற யாரு நீ முதல்ல தேடுற நல்லா யோசிச்சுப்பாரு டேவிட் நீ மாறிட்ட இல்ல பைபிள் நான் மாறல நீ ஆண்டவரை மறந்துட்ட டேவிட் இல்ல நான் மறக்கல நீ பாவத்துக்கு அடிமையாகிட்ட டேவேட் இல்ல நான் எந்த பாவமும் பண்ணல இல்ல நீ நான் நான் மாறல எனது ஒருவேளை கனவா சரி அலாரம் அலரம் அடிக்குது முதல்ல அலற தாக்கணும்